ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சுயதொழில் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஊறுகாய் பிஸ்னஸ், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பெண்கள் ஒரு சிறிய முதலீட்டில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் சமையல் டேலண்ட்டை பணமாக மாற்ற ஒரு அருமையான வழி சொல்ல போகிறேன். அதான் ஊறுகாய் தொழில். ஊறுகாய் எப்போவுமே டிமாண்டில் இருக்கிற ஒன்று. நம்ம ஊர் உணவுக்கு ஊறுகாய் ஒரு சாப்பாட்டு காம்போவே இருக்குது. தினசரி சாப்பாட்டில் ஒரு சிறிய மேஜையிலும் பெரிய பெரிய ஹோட்டலில் ஊறுகாய் தேவையானது தான். அதனால் நம்ம ஊறுகாய்க்கு எப்போவுமே மார்க்கெட் இருக்குது. இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது தான். அதே மாதிரி லாபம் அளிக்கக்கூடியதும். என்னென்னலாம் ஊறுகாய் செய்யலாம்? மாங்காய், எலுமிச்சை, பூண்டு ஊறுகாய், இஞ்சி எல்லாம் உங்கள் சமையல் நாலேஜை பயன்படுத்தி நல்ல ருசியான ஊறுகாயை தயார் பண்ணலாம். தரமான எண்ணெய், மசாலா, சுத்தமான பாட்டில்கள் இதுதான் ரொம்ப முக்கியம். 1 கிலோ ஊறுகாய் தயாரிக்க 150 வரை செலவழிக்கலாம். ஆனால் அதை விற்கும்போது நம்ம 300 ரூபாய்க்கு மேலே விற்கலாம். எப்படி விற்கலாம்? வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் உங்கள் நண்பர்கள், உறவினர்களை துவக்கமாக வைக்கலாம். ஹோம்மேட் ஊறுகாய் என்பதையே யூஎஸ்பியாக வச்சுக்கோங்க. தொழில் வளர்ந்த பிறகு நம்ம ஊர் கடைகள்லேயும் வைக்கலாம். அது மாதிரி ஆர்கானிக் ஸ்டோர்ஸு, எக்ஸிபிஷனு, யூடியூப்பில் குக்கிங் சேனலில் ரிவ்யூக்கு கொடுக்கலாம். சிறிய முதலீட்டிலேருந்து பெரிய வருமானம். இந்த ஊறுகாய் பிஸ்னஸுக்கு பெரிய முதலீடே வேணாம், பெரிய கடையே வேண்டாம். நம்ம சமையலறை இருந்தாவே போதும். அது இல்லாத தினமும் 2 to 3 மணி நேரம் போதுமானது. ஒரு மாதத்துக்கு 5000த்துலேருந்து 20,000 வரைக்கும் லாபம் சம்பாதிக்கலாம். இது ஒரு சின்ன ஆரம்பம் தான். ஆனால் நாளைக்கு ஒரு பெரிய ஊறுகாய் பிராண்ட் ஆவதுக்கு இதுதான் அடித்தளம். உங்கள் பிஸ்னஸ் பயணத்தை இப்போ இது துவங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமாக இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சுயதொழில் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.